79 வெளியில் வந்த பின்னால் நான் முதலில் சேர ஆசைப்பட்டது அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் நடத்தி கொண்டிருந்த பயாமே இன்சானியத் என்ற, அதாவது மெசேஜ் ஆஃப் ஹியூமனிட்டி என்ற அந்த இயக்கத்தில் சேர விரும்பினேன். ஆனால் நான் அவர்களுடைய 4 முக்கியமான வலது கையாக விளங்கிய 4 பெரிய அறிஞர்கள் இறந்துவிட்ட காரணத்தால் அவர்களால் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. எனக்கு களம் இல்லை, இஸ்லாத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும், இஸ்லாமிய நூல்களை எல்லாம் மொழிபெயர்க்க வேண்டும், இஸ்லாமிய களப்பணி ஆற்ற வேண்டும் என்ற அந்த உத்வேகம் என்னை உந்தித் தள்ளுகின்ற நேரத்தில் மட்டக்கார் ஜமீல் பாய் அவர்களை நான் சந்தித்தேன். குத்புதீன் பாக்கவி அவர்களை திருவல்லிக்கேணியிலே சந்தித்தேன். அவர்களுடைய அலுவலகத்திலே வைத்து, அது வந்து ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்துடைய தமிழ் துறையாக இருந்தது, அதாவது இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் சென்னை, ஆமா IFT. அதிலே அவர்கள் என்னிடத்திலே சில மொழிபெயர்ப்பு கொடுத்தார்கள். சில புத்தகங்களை மொழிபெயர்க்க சொல்லி சர்வரே ஆலம் கா அஸ்லி கார்னாமா, அகில தலைவரின் அடிப்படை பணி என்ற அந்த புத்தகம், நான் மௌலானா மௌதூதி அவர்களே ஒரு அற்புதமான ஒரு உரை, அதை நான் மொழிபெயர்த்தேன். அது இன்னும் வெளியாகவில்லை, என்னவென்று காரணம் தெரியாது. அதற்கடுத்து இரண்டாவது புத்தகமாக கொடுக்கப்பட்டது தீண்டாமை, அதாவது சூச்சாத் என்பது. இது திருக்குரானுடைய யா யோஹன்னா சின்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா என்ற அந்த வசனத்துக்கு கொடுக்கப்பட்ட விளக்கம். இது அற்புதமான ஒரு விளக்கம். அதாவது ஜாதி அடிப்படையிலோ, மத நிற அடிப்படையிலோ, மொழி அடிப்படையிலோ, தேச அடிப்படையிலோ யாரும் ஒருவர் ஒருவரை விட உயர்ந்தவர்களாக மாற முடியாது என்கின்ற அந்த கருத்தை, நாம் மனித குலம் ஒன்றுதான் என்கின்ற அந்த கருத்தை, அல்லாஹ் மனிதர்களை படைத்தான், பல இனங்களாக குலங்களாக பிரித்தான். எதற்காக என்றால் ஒருவரை ஒருவர் அடையாளம் காண்பதற்காகத்தானே தவிர ஒருவர் மற்றவரை மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக அல்ல, ஒருவர் மற்றவர் மீது ஆதிக்கம் செலுத்த அல்ல என்கின்ற ஒரு அருமையான கருத்தை அதிலே ஆதாரங்களோடு மௌலானா மௌதூதி அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதுதான் நான் மொழிபெயர்த்த அடுத்த முக்கியமான ஒரு புத்தகம். அதுதான் முதலாவதாக வெளியிடப்பட்ட புத்தகம். அது பலாயிரக்கணக்கான பிரதிகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே, தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலே அது சென்றது. அதிலே நிறைய பேர் அதை கொண்டு நேர்வழி பெற்றார்கள். அதே போல வட்டியுடைய வசனங்களுக்கு, வட்டியை கண்டிக்கும், வட்டியை ஹராமாக்கும் வசனங்களுக்கு மௌலானா மௌதூதி கொடுத்த விளக்கத்தை நான் எழுதியிருந்தேன். அது வந்து வட்டி ஒரு கொடுமை. SIC SIO உடைய அந்த ஒரு பயிற்சி முகாமுக்காக நான் ஏலகிரி சென்றிருந்த பொழுது அங்கே ரத்தினம் BABT என்ற ஒரு வாத்தியார் வந்திருந்தார். அவர் சொன்னார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று என்னிடத்தை சொன்னார். அப்பொழுது அவர் என்ன சொன்னார், நீங்கள் தானே அந்த வட்டி ஒரு கொடுமையை மொழிபெயர்த்தவர், உங்களை பெயர் நான் பார்த்தேன். ஆமா, அந்த வட்டி என்ற கொடுமை புத்தகத்தை படித்துத்தான் நான் இஸ்லாத்திற்கு வந்தேன் என்று அவர் சொன்னார். எனக்கு அப்பொழுது மனம் மிகவும் நான் உள்ளம் பூரித்தேன். அதாவது உன்னை கொண்டு ஒருவர் நேர்வழி பெறுவது, இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல அல்லது அந்த சிகப்பு ஒட்டகங்கள் என்ற மிகப்பெரிய சொத்து அதை விட சிறந்தது என்று. எனவே எனக்கு நான் ஒரு ஊடகமாகத்தான் இருந்தேன். என்னுடைய கருத்துக்கள் அல்ல, கருத்துகள் மௌலானா மௌதூதியுடையது. மௌலானா மௌதூதிய புத்தகங்களை படித்து லட்சக்கணக்கான நேர்வழி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அந்த ஒரு சிறு முயற்சியின் மூலமாக அவருடைய ஒரு ஒரு குரானுடைய விரிவுரையை மொழிபெயர்த்ததன் காரணமாக ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார், தமிழிலே படித்துவிட்டு அவர் உருது அறியாதவர் என்று சொன்னபோது நான் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினேன். இதுவெல்லாம் நடந்த விஷயங்கள். அதற்கடுத்து நான் பல இது SIOவிலும் இணைந்து செயல்பட்டேன், SICயிலும் இணைந்து செயல்பட்டேன். அதாவது IFTயிலே நான் மொழிபெயர்ப்பாளனாக இருந்தாலும் இஸ்லாமிய அழைப்பு பணிக்காகவும் என்னை ஜமாஅத்தே இஸ்லாமி பயன்படுத்தியது. நான் ஜமாத் அந்த இது இரண்டத்தையும் நான் பேரலாக செய்து கொண்டிருந்தேன் இணையாக. அந்த நேரத்தில் எனக்கு மட்டக்கார் ஜமீல் பாய் என்கின்ற அந்த மாபெரும் ஆளுமை, அதாவது Islamic foundation ட்ரஸ்டை, இஸ்லாமிய நிறுவனத்தை உருவாக்கிய நிறுவனர், ஆமா செக்ரட்டரி, அதை உருவாக்கிய நிறுவனர், அவர்கள் கொடுத்த அந்த ஆக்கமும் ஊக்கமும் தான்.
MD Jameel Ahmed sir, IFT secretary and founder.
வாணியம்பாடியைச் சேர்ந்தவர், மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து, வியாபாரம் தேவையில்லை, நான் இஸ்லாமிய பணி ஒன்றே போதும் என்று சொல்லி தன்னை இஸ்லாத்திற்காகவே அர்ப்பணித்துக் கொண்டு விட்ட ஒரு மாபெரும் ஆளுமை. அவர்களுடைய அந்த தர்பியத் எனக்கு கிடைத்தது. அப்பொழுது ஆங்கில பேராசிரியராக இருந்து ஜமாத்தே இஸ்லாமின் தலைவராக மாறிய ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாப் இருக்காரு, அவருடைய அந்த பேச்சு, அவருடைய அந்த வீரமிக்க உரைகள், அவருடைய விவேகம் மிக்க உரைகள், இவையெல்லாம் பார்த்து நான் உலகாங்கிதம் அடைந்தேன். அவையெல்லாம் கூட என்னை உருவாக்கின. அன்றைக்கு இருந்த ஜமாத் இஸ்லாமி அகில இந்திய தலைவர் யூசுப் சாப், அவர்களெல்லாம் நான் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. சிராஜுல் ஹசன் சாபுடைய அவருடைய உரைகளை மொழிபெயர்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அஸ்லம் சாபுடைய ஆங்கில உருது உரைகளை எல்லாம் அதை போலவே 1.5 மணி நேரம் ஆனாலும் அதை அப்படியே நினைவிலே வைத்திருந்து எங்கே என்ன பேசினார்களோ, எங்கே எப்படி உயர்த்தி பேசினார்கள், எங்கே இறக்கி பேசினார்கள், அனைத்தையும் நான் செய்யக்கூடிய ஒரு சக்தி அந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த மனன சக்தி. நான் அதெல்லாம் IFT என்னை பல விதங்களிலே, நான் IFT விட்டு போய்விட்ட பின்னாலும் கூட, 8 ஆண்டுகள் பணியாற்றி போய்விட்ட பின்னாலும் கூட என்னை IFT பயன்படுத்தியது. சையத் ஷாபுதீன் எம்பிக்கு என்னை அறிமுகப்படுத்தியவர்கள் அவர்கள் தான். சையத் ஷாபுதீன் எம்பி தமிழ்நாட்டில் நிகழ்த்திய உருது ஆங்கில உரைகளை எல்லாம் நான் மொழிபெயர்த்தேன். நான் மதுரையிலே, கோயம்புத்தூர்ல எல்லாவற்றிலும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர்கள் அஸ்லம் சாபும் ஜமீல் சாபும் இவர்கள் தான். அதே மாதிரி IFT என்னை பல களத்திலே இறக்கியது. உதாரணமாக நாத்திகர்களுக்கு பதில் சொல்லும் களம், அதை போலவே இந்து சகோதரர்களோடு உரையாடும் அந்த களம், அதை போலவே ஐக்கிய ஆலயத்திலே நான் கிறிஸ்தவ பாதிரிகளோடு, அதாவது போப் ஜான் பால் டூடைய முன்னெடுப்பாக திகழ்ந்த அந்த இன்டர்ஃபைட் டயலாக் என்கின்ற பலசமய விவாதத்தில் எனக்கு முக்கிய பங்கை அவர்கள் கொடுத்தார்கள். இதன் விளைவாக போப் ஜான் பால் II முதல் தடவையாக வருகை தந்தபோது அவரை பார்க்கின்ற பாக்கியத்தை பெற்றேன். அவரோடு உரையாடு, அவர் கூட உட்கார்ந்து உணவருந்துவதற்கு இதற்கான வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைத்தது. அதே போலவே முகமது அலி அவர்கள் முதன் முறையாக 2 முறை வந்தாங்க, 2 பேருமே. ஆனால் முதன் முறையாக அவர்கள் வந்தபோது கன்னிமாரா ஹோட்டலிலே கொடுக்கப்பட்ட அந்த வரவேற்பில நானும் இருந்தேன். அவரோடு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் போப் ஜான் பால் டூவோடு பேசக்கூடிய வாய்ப்பு, அங்கே அவரோடு அமர்ந்து உண்ணக்கூடிய வாய்ப்பு இங்கே அடையாறில் இருக்கக்கூடிய அந்த செயின்ட் தாமஸ் சர்ச் இருக்கிறது, அங்கே எனக்கு கிடைத்தது. அதற்கடுத்து நான் தொடர்ந்து யுனைடெட் சர்ச்சிலே ஃபாதர் இக்னேஷியஸ் இருதயம் தலைமையில இருந்தது. அங்கே ஃபாதர் லூர்துராஜ் என்ற இஸ்லாமாலஜிஸ்ட், இஸ்லாத்தை பற்றி அறிந்த ஒரு ஃபாதர், அவரோடு நான் கான்டாக்ட் வைத்து பல சமய விவாதம் நான் நடத்தி கொண்டிருந்தேன். அப்படி நடத்திய காரணத்தாலே என்னை வித்யஜோதிக்கு அழைத்து சென்றார்கள். வித்யஜோதி என்பது எல்லா யுனைடெட் சர்ச்சுடைய தலைமையகம். அங்கே போய் பார்த்தால் ஏராளமான இஸ்லாமிய நூலகம், மிகப்பெரிய இஸ்லாமிய புத்தகங்கள், அற்புதமான இஸ்லாமிய நூல்களை கொண்ட ஒரு நூலகத்தை அவர்கள் வைத்திருந்தார்.
எங்க இருக்கு? எங்க இருக்குது? எந்த ஊர்?
அது டெல்லிக்கு நான் சென்றிருந்த பொழுது அங்கே நான், அலாவுதீன் மன்பை, ஹைருல்லா பாக்கவி 3 பேரும் தப்லீக் மர்கஸுக்கு சென்று நான் மௌலானா உமல் பாலன்பூரியை நாங்கள் சந்தித்தோம். ட்ரெயினில் சந்தித்த பாதிரியார் தான் நான் இன்டர்ஃபைட் டயலாக் மெம்பர் என்று தெரிஞ்சவுடன் என்னை வித்யாஜோதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஃபாதர் வில்லியம் ட்ரோல் என்ற ஜெர்மன் ஓரியன்டலிஸ்டை நான் சந்தித்தேன். அவர் 400 இஸ்லாமாலஜிஸ்டுகளுக்கு இஸ்லாத்தை பற்றி இருந்த பாதிரியார்கள் 4 பேர், 400 பேருக்கு நான் தலைவர். தமிழ்நாட்டில் மட்டும் 30 பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தலைவராக ஃபாதர் லூர்துராஜ், நீங்கள் யாரோடு விவாதம் செய்தீர்களோ அவர் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையை நாங்கள் சென்றோம். அப்பொழுது நாங்கள் யங் உலமா லீக், இளம் உலமாக்கள் பேரவை என்று நாங்கள் நானும் அலாவுதீன் பாக்கை அவர்களும் வைத்திருந்தோம். அது அவர்களுக்கு யூல் என்று YUL என்று போட்டு பரிசாக ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அந்த புத்தகத்தை இந்தியாவிலே இருக்கக்கூடிய மதரசாக்களை பற்றியும் குரான் மொழிபெயர்ப்புகளை பற்றியும் ஃபாதர் வில்லியம் ட்ரோல் எழுதியிருந்தார். பாக்கியாத்தை பற்றி கூட இருந்தது. அந்த நேரத்திலே IFT உடைய இது வரவில்லை, இன்னும் IFT குரான், அதனால் அதை பற்றி அதில் சொல்லப்படவில்லை. அதைத்தான் இன்னொரு பெரிய பாக்கியம் என்னவென்றால், என்னை நம்முடைய மதிப்புக்குரிய ஜமீல் பாய் அவர்களும் நம்முடைய அஸ்லம் சாப் அவர்களும் இந்த திருக்குரான் மொழியாக்க பணிகளை ஈடுபடுத்தினார்கள். அதற்கான ஒரு இதுவை நான் ட்ரஸ்ட் ஒரு மேலாய்வு குழுவையும் நான் ஏற்படுத்தினேன். மஸ்தான் அலி பாக்கவி அவர்களையும் நம்முடைய சையீத் முகமது மதனி அவர்களையும், என்னுடைய உஸ்தாத் எனக்கு அரபி சொல்லி தந்த சையீத் முகமது மதனி, என்னுடைய நண்பர் மஸ்தான் அலி பாக்கவி இருவரையும் அழைத்து கொண்டு வந்து நான் அதிலே பணியாற்றுவதற்கு வேண்டுகோள் விடுத்து அவர்கள் வருகை தந்தார்கள். அந்த பணி சிறப்பாக மௌலானா ஜமீல் அகமது சாவுடைய தலைமையிலே அது நடைபெற்று முடிந்தது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்புகள் எல்லாம் அல்லாஹ் எனக்கு தந்தான். ஜூனியர் சேம்பர்ஷிப் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, அங்கே காஞ்சிபுரத்தில் இன்றைக்கு இருக்கிற சுமன் ஸ்ரீராமன்ல அவருடைய தந்தை ஸ்ரீராம் சில்க்ஸுடைய ஓனர், அவர் வந்து SSKV Somasundar கன்யா வித்யாலயாவுடைய தாளாளர். அவர் நான் படித்த அதே பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளியிலே அந்த ஜேசிஸ் என்ற ஜூனியர் சேம்பர்ஸ் அவர்கள் நடத்திய ஒரு கூட்டத்தில் நான் போய் இஸ்லாத்தை பற்றி சொன்னேன். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் ஒரு பிராமணராக இருந்தாலும் சொன்ன கருத்துக்களை வரவேற்றார். அதே மாதிரி விவேகானந்தரை பற்றி நான் பேசினேன். விவேகானந்தருடைய என் கருத்துக்களுக்கு என்னுடைய மரியாதை நான் கண்ணியம் கொடுக்கிறேன் என்பதையும் சொன்னேன். அதே போல அன்றைக்கு எனக்கு நான் படித்துக் கொண்டிருந்த போது எனக்கு கணித வாத்தியாராக இருந்த சண்முகம் சார் அவர்கள் அன்றைக்கு நிலைப்பள்ளியின் முதல்வராக இருந்தார்கள். அவர்களும் என்னிடத்தில் நன்றாக பேசினார்கள். என்னுடைய பல உதவிகளை அவர்களும் செய்தார்கள். இது அதற்கடுத்து பல்சமய அரங்கு என்று ஆண்டர்சன் ஸ்கூலிலே, காஞ்சிபுரம் ஆண்டர்சன் ஸ்கூலிலே ஒரு நண்பர் ஒருவர், அவர் எனக்கு அங்கே வாய்ப்பு கொடுத்தார் இஸ்லாத்தை பற்றி பேசுவதற்கு. அதுவும் மிகப்பெரிய நல்ல ஒரு சக்சஸாக வெற்றியாக அது முடிந்தது. இப்படி பல்வேறு இடங்களிலே நாத்திகர்கள் மத்தியிலே, பெரியாரிஸ்டுகள் மத்தியிலே, கம்யூனிஸ்டுகள் மத்தியிலே, இன்னும் செக்யூலரிஸ்டுகள் மத்தியிலே, இந்து சகோதரர்கள் மத்தியிலே, கிறிஸ்தவ சகோதரர்கள் மத்தியிலே, இப்படி பலர் மத்தியிலேயும் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியத்தை நம்முடைய இந்த இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் எனக்கு அளித்தது என்பதை நான் மகிழ்வோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதை போலவே என்னை உருவாக்கிய உஸ்தாதுமார்கள், அந்த ஆசிரியர் பெருந்தகைகளை என்னால் எப்பொழுதும் மறக்க முடியாது. பாக்கியாத்து தான் எனக்குள்ளே இந்த ஒரு ஆற்றல்களை எல்லாம் உருவாக்கி தந்தது. எனக்கு மார்க்கத்தின் மூலாதார நூல்களை தெளிவாக படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் அங்கே வந்தது. அதை போலவே அதை எனக்கு அரபி மொழியை சொல்லித் தந்த சையத் முகமது மதனி ஹசரத் அவர்களை என்னால் மறக்க முடியாது. இப்படி பல்வேறு விதமாக நான் இந்த 45 ஆண்டு காலமாக பாக்கியாத்திலிருந்து வெளிவந்ததிலிருந்து என்னுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. 72 79 வரை 7 ஆண்டு காலம் ஆலிம் பட்ட படிப்பை நான் பாக்கியாத்திலே படித்து முடித்தேன். அதற்கு பிறகு எனக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகளை இறைவன் அருளினான். அதற்காக நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.